ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்டர் dhanush செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இது போல வீடியோக்களுக்கு மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டர் dhanush வந்து ஏற்கனவே rajini சாரோட மொத பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 18 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. அவங்க வந்து 2022 டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. இன்னும் அதை பற்றின எந்த விதமான கன்க்ளூஷனும் வராத இந்த நிலையில் அவர் தன்னோட செகண்ட் மேரேஜ் பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாரு. அவர் வந்து இதை அஃபிஷியலாக கொடுக்கல. பட் அவருடைய தரப்பும் அவர் டேட் பண்ணுற பொண்ணோட தரப்பும் ரொம்ப சைலண்ட்லேயே இருக்கிறாங்க. இன்சென்ஸ் அதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்க போகிறாரு அப்படின்ட்டு மும்பை வட்டாரங்கள்லாம் தெரிவிக்கிறதா சொல்கிறாங்க. dhanush மற்றும் aishwaryaவுக்கு மேரேஜ் ஆகி 18 இயர்ஸ் ஆகுது. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அதில் மொதல் பையனுக்கு கிட்டத்தட்ட 19 இயர்ஸ் ஓல்டாக இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாலும் அவங்க பசங்க அப்படின்னு வரும்போது அவங்க கெரியருக்காக அவங்க ரெண்டு பேரும் ஒரு சில இடத்துல சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து நடிகர் dhanush வந்து டேட் பண்ணுறது யாருன்னா பாலிவுட் நடிகர் மிருணாள் தாக்கூரை தான். அவங்கள வந்து நம்ம நிறைய மூவிஸில் பார்த்துருப்போம். மிருணாள் தாக்கூர் வந்து ஒரு சீரியல் ஆர்டிஸ்டாக இருந்து வளர்ந்து இப்போ ஒரு பட நடிகையாக ஆகியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத மும்பையில் இருக்கிற எல்லா டிவி சேனல்ஸும் இதை பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிருணாள் தாக்கூரோட எல்லா பட ஈவெண்ட்ஸ்க்கும் dhanush கலந்துக்கிறாருங்கிறதும் அவங்களோட பார்ட்டிஸ்லேயும் அவர் கலந்துக்கிறாருங்கிறதும் அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் தனியாக க்ளோஸாக பழகி பேசுகிறது, கை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது எல்லாருமே அதை வந்து அவங்களோட என்கேஜ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆக போகுது, அவங்க ரெண்டு பேரும் சைலன்ஸை பிரேக் பண்ணி இதை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிவி சேனல்ஸும் நியூஸும் இதை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிருணாள் தாக்கூர் வந்து dhanushோட சிஸ்டர்ஸ் கூட ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள ஃபேமிலி வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து அவர் பேச வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிருணாள் தாக்கூர் வந்து dhanushோட ஃபேமிலி ஈவெண்ட்ஸில் கலந்துக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இதை பற்றி rajini sir என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணோட லைஃப்பை பற்றி எனக்கு நிறைய அக்கறை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இருக்கிற ரெண்டு பொண்ணுங்களில் aishwaryaவை தான் நான் ரொம்ப பாவமாக நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவள் ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆஸ் அ பேரண்ட்டாக நாங்கள் அவள் கூட எப்போவுமே நிற்கிறோம். நாங்கள் டைவர்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கு இன்னும் எந்த கன்க்ளூஷனும் வராத இந்த நிலையில் இதை பற்றின எந்த விஷயத்தையும் எங்ககிட்ட கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு rajini sir சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.